தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேர்தல் காலத்தில் மக்களிடம் வழங்கிய வாக்குறுதிகளை வெறும் பிரச்சார சொற்களாக அல்ல, நடைமுறை அரசியல் செயல்களாக மாற்றி வருகிறது. தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்ட சட்டத்தின் ஆட்சி, சமூக நீதி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்ற மூன்று அடிப்படை கோட்பாடுகளும் இன்றைய ஆட்சியில் தெளிவாக வெளிப்படத் தொடங்கியுள்ளன. அதற்கான முதல் முக்கிய அடையாளம் சட்டமும் ஒழுங்கும் அனைவருக்கும் சமம் என்ற கோட்பாட்டின் செயல்பாடு. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் மூலம் முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவும் அவரது மகன்களும் கைது செய்யப்பட்டமை. அரசியல் அதிகாரம் இருந்தாலும் சட்டத்திலிருந்து தப்ப முடியாது என்பதை காட்டும் ஒரு முக்கியமான திருப்பமாகும். இனி சட்டம் பலவீனமானவர்களுக்கு மட்டுமல்ல, அதிகாரம் கொண்டவர்களுக்கும் சமமாக செயல்படும் என்ற நம்பிக்கையை இது மக்களிடம் ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாவது முக்கியமான வாக்குறுதி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்தல். கடந்த காலங்களில் அரசியல் பதவிகள் ஒரு சலுகை மையமாக மாற்றப்பட்டிருந்தன. சாதாரண மக்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு நிலையான ஓய்வூதியத்தை கனவாக காணும் போது குறுகிய கால அரசியல் பதவியில் இருந்தவர்களுக்கு நிரந்தர சலுகைகள் வழங்கப்படுவது சமூக அநீதியாகவே பார்க்கப்பட்டது. அந்த அநீதிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் தீர்மானமே இந்த நடவடிக்கை. மூன்றாவது, நாட்டின் எதிர்காலத்தை நேரடியாக தீர்மானிக்கும் மிக முக்கியமான வாக்குறுதி. தேசிய சுற்றுச்சூழல் சட்டத்தில் கொண்டுவரப்பட்ட விரிவான திருத்தம். கடந்த 25 ஆண்டுகளாக மாற்றமின்றி இருந்த இந்த சட்டம் இன்றைய காலநிலை மாற்றம், பிளாஸ்டிக் மாசுபாடு, திடக்கழிவு மேலாண்மை போன்ற சவால்களை எதிர்கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது. இந்த வரலாற்று பிழையை திருத்தும் பணியை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இப்போது தொடங்கியுள்ளது. இந்த சட்ட திருத்தத்தின் மைய கோட்பாடு உற்பத்தியாளர் விரிவாக்கப்பட்ட பொறுப்பு. இதன் பொருள் மிக எளிமையானது, ஆனால் அதன் விளைவுகள் ஆழமானவை. இனி பிளாஸ்டிக் பொருட்கள், குறிப்பாக பெட் போத்தல்கள் மற்றும் பேக்கேஜிங் பொருட்கள் உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள் தங்கள் தயாரிப்புகள் பயன்பாட்டுக்கு பிறகு எங்கு செல்கின்றன என்பதை பற்றியும் பொறுப்பேற்க வேண்டும். கழிவுகள் தெருக்களில், கால்வாய்களில், கடல்களில் குவிவதை அரசு அல்லது உள்ளாட்சி நிர்வாகங்கள் மட்டும் சுத்தம் செய்ய வேண்டும் என்ற பழைய நடைமுறை இத்துடன் முடிவுக்கு வருகிறது. இந்த புதிய சட்டத்தின் கீழ் உற்பத்தியாளர்கள் கழிவுகளை சேகரிக்க, மறுசுழற்சி அமைப்புகளை உருவாக்க அல்லது உரிய முறையில் அகற்றுவதற்கான திட்டங்களை செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இது சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மட்டுமல்ல, புதிய பசுமை தொழில்கள் மற்றும் வேலைவாய்ப்புகளையும் உருவாக்கும் வாய்ப்பையும் தருகிறது. மேலும் மத்திய சுற்றுச்சூழல் ஆணையத்திற்கு வழங்கப்படும் கூடுதல் அமலாக்க அதிகாரங்கள் இந்த திருத்தத்தின் மற்றுமொரு முக்கியமான அம்சமாகும். இனி சுற்றுச்சூழல் விதிமீறல்கள் எச்சரிக்கைகளில் முடிவடையாது. சட்டத்தை மீறும் தனிநபர்கள், நிறுவனங்கள் அல்லது அமைப்புகளுக்கு எதிராக நேரடி சட்ட நடவடிக்கைகள் எடுக்கக்கூடிய அதிகாரம் வழங்கப்படுகிறது. இது சுற்றுச்சூழல் சட்டங்களை காகிதத்தில் மட்டுமே உள்ள விதிகளிலிருந்து செயல்படும் சட்டமாக மாற்றும் ஒரு முக்கிய முன்னேற்றம். இது ஒரு சட்ட திருத்தம் மட்டுமல்ல, இது நாட்டின் வளர்ச்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான புதிய பார்வை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வாக்குறுதிகளை மறந்த அரசாங்கமாக அல்ல, வாக்குறுதிகளை நிறைவேற்றும் எதிர்கால தலைமுறைகளுக்கான நாட்டை பாதுகாக்கும் அரசாங்கமாக வரலாற்றில் இடம்பெறும் பாதையில் இப்போது உறுதியாக முன்னேறுகிறது.